இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் ஒரே கிராமத்தில் இருக்கிறாங்களா?
ஒரே கிராமம் திருக்கட்டில கிராமம்.
மாடு குழம்பிட்டு அந்த அந்த
சுத்தி வந்தாங்க அப்புறம் துண்டை அவுத்துட்டு ஓட விட்றாங்க.
ஆ தம்பி கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லா மாட்டுக்கும் ஒருக்கா சுற்றுவாங்களா? அடி
எல்லாம் இல்லை, எல்லா மாட்டும் மொத்தமாச்சு.
ஆ, இது இப்போ ஜல்லிக்கட்டுக்கு போகிற மாடுகளும் இருக்குண்ணே. அதோட இந்த மாடை வந்து அவ்வளோ அழகா இங்கே இங்கே இங்கே. இப்போ இது ஜல்லிக்கட்டுக்கு அனுப்ப போகிறீங்களா இந்த முறை? திருக்கட்டளை அப்படின்னு சொல்ல ஒரு ஊருக்கு வந்திருக்கோம் பாருங்க. இங்கே மாட்டு பொங்கல் பொங்குறாங்க வீதி ஓரத்தில். வருவோம், வந்து இறங்கி பார்ப்போம் எல்லாரையும். எல்லாம் பித்தளை பானையில் பொங்குறாங்க, மண் பானையை காணல. அப்படியே அப்படியே பார்த்தீங்க சொன்னால் வருட வருடம் ஒவ்வொரு முறையும் மாட்டு பொங்கலை வந்து இந்த ஊரில் ரொம்ப சிறப்பாக செய்வாங்களாம். பார்க்கும்போது எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இப்போ நான் திருக்கடைக்குள்ள முன்னுக்கு நிற்கிறேன் பாருங்க, மாடை கொண்டு போகிறாங்க பாருங்க.
இந்த திருக்கட்டளை ஊரில் வசிக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தாங்க வளர்க்கக்கூடிய கால்நடைகளை கொண்டு வந்து முதலாவது இந்த சிவன் ஆலயத்தை சுற்றி வழிபடுவாங்க. அதாவது சிவன் ஆலயத்துக்குள்ளே போய் வழிபட்டுட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏனைய கோயில்களுக்கு போய் வழிபட்ட பிறகு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிகழ்வு கொண்டு போகிறாங்க, அதாவது பொங்கலுக்கு. இப்போ நீங்கள் மாடை பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ அழகாக வந்து ஒரு ஆடை வந்து அலங்கரித்து கொண்டு வராங்கன்னு சொல்லி இதை பார்க்கும்போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னென்னு சொன்னால் நான் இப்படி வந்து பார்த்ததே இல்லை இது வரைக்கும். என் வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் இப்படியான நிகழ்வுகளை வந்து நான் பார்த்ததில்லை. முதல் முறையாக நான் பார்க்கும்பொழுது இந்த அனுபவம் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்ததோட இந்த அனுபவத்தை நான் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து பகிர்றேன். அதனால இந்த வீடியோ காணொலி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கீழே மறக்காமல் நீங்கள் வந்து கொமெண்டில் தெரிவித்துக்கொள்ளுங்க.
இங்கே பாருங்க, மாடை கூட்டி கொண்டு போகிறாங்க தம்பி. முட்டாதா? ஐயோ, இங்கே தான் வருது, தினிசா வருது.
வருது.
வாங்க, மாடுக்கு பயந்து வாய்க்காலுக்குள்ள விழுந்திருப்பான். இப்போ இங்கே பாருங்க, மண்டையில் தேசிக்காய் ஊற்றி வச்சுருக்காங்க. வச்சு மண்டையில் இல்லை, கொம்பில்.
தேசிக்காவோ தேசிக்கா குத்திட்டுருக்காங்க. தம்பி கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறாங்க. தம்பி பார்த்து கூட்டி பாப்பா. என்ன பேர் உண்ட? என்ன பேர் உங்களை? பாலகிருத்திகேசன். தங்கச்சி? ஆ, சுஜிபாலா. நல்ல பேர் தானே. இங்கே பாருங்க, முள் கொழுவிட்டு. இந்த பாருங்க, இப்போ மாடை எல்லாரும் கூட்டி கொண்டு போய் அந்த பொங்கக்கூடிய இடத்துல விடுறாங்க. நான் அந்த மேலதாள சத்தத்துக்கு தான் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓ, இங்கே இருக்கிற மரங்களில் கட்டுறாங்க. அந்த கிடாயை கொண்டு வாங்க கட்டிட்டாங்க பாருங்க. ஆனால் உண்மையாகவே அந்த காசு பணமெல்லாம் தாண்டி இந்த கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான நிகழ்ச்சியில் கிடைக்கிற சந்தோஷங்கிறது வந்து இதான் வாழ்க்கை என்ன மாதிரி இருக்குமல்லோ. எல்லாரும் பொங்கி முடியுது. இந்த தலைமுடியிட போக எல்லாரும் என்ன தான் பார்க்குறாங்க. அப்படியே போங்க. பானை இன்னும் நான் போடுறாங்க.
பானையில் வெல்லம்.
ம் என்னம்மா சொல்கிறீங்களா?
ம் வெல்லம், ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை, நெய்.
சொல்லுங்கம்மா. ம் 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 இது என்ன விசேஷமேன்னு இதெல்லாம் செய்கிறாங்க?
இது வந்து பெருமாளுக்கு மாட்டு பொங்கல் வைக்கிறோம்.
பெருமாளுக்கு மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல்.
இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் ஒரே கிராமத்தில் இருக்கிறாங்களா?
ஒரே கிராமம், திருக்கட்டில கிராமம்.
திருக்கட்டளை கிராமம்.
ம்
இப்போ நீங்கள் இந்த பொங்கலை எவ்வளோ காலமாக செய்துட்டு வரீங்க?
நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே நான் வைக்கிறேன்.
ஆ, பல காலமாக செய்து கொண்டு.
பல காலமாக இது முன்னோர்கள் காலத்துலேருந்து இங்கே தான் இங்கே தான் பொங்க வைக்கிறோம்.
நான் இந்த பொங்கல் பற்றி வேறு எதுவும் சிறப்பு இருக்கா உங்களுக்கு?
ம் இது எங்களுக்கு என்ன சிறப்புனா, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையானது. நாங்கள் எல்லா மக்களும் ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து நாங்கள் பொங்க வச்சு அந்த பெருமாளை வணங்குறது எங்களுக்கு பெரிய பாக்கியம்.
பொங்குறது. ம் பெரிய பாக்கியம். ம் இப் ஆ
ம் ஆடு மாடு எல்லாம் இன்றைக்கே மாட்டுக்கு சோறு ஊட்டி மாடு விட்டுருவோம்.
இப்போ நீங்கள் வளர்க்குற இது விலங்குகளை கொண்டு வந்து நீங்கள் இங்கே கட்டி செய்வீங்க.
ஆமாம், ம் இங்கேயே சாப்பாடு கொடுத்து சாமி கும்பிட்டு.
ஆ, இன்னைக்கு ஒரு நாள் பொங்கலுக்கும் இப்போ இங்கே மாட்டு பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா?
ம்
பொங்கல் வீட்டில் வைப்போம்.
இது வந்து இது
இது மாட்டு பொங்கல் இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல வந்து பொதுவாக நின்று வைக்கிறது.
பொங்கல் வீட்டில் இங்கே வைக்கிறது. ஆ
ஆமாம், மாடு ஆடு எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து திருஷ்டி சுற்றி சோறு சாதம் ஊட்டி வீட்டுக்கு பிடிச்சிட்டு போவாங்க.
ஆ
நாங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு.
ம்
பேசு, நல்லா பேசு.
<laughs> சரி அம்மா, நன்றி. ம் உங்களோட பேர் என்ன?
சரி, என் பேர் சுந்தரி.
சுந்தரி அம்மா. ம் சரி.
என்ன என்ன இப்போ இந்த மேலே என்ன சிவப்பு கலரில் போடுறாங்க, அது என்னது, என்னென்ன போடுறாங்க தெரியுமா?
வெல்லம், முந்திரி முந்திரி திராட்சை, பருப்பு.
வெல்லமா? வெல்லம். ஆ, இப்போ இந்த பொங்கலெல்லாம் பொங்கி நீங்கள் என்ன செய்வீங்க? இப்படி மாடுகளுக்கு படைச்சிட்டு வீட்டை கொண்டு போய் சாப்பிட்றது, சுற்றி இருக்க ஆட்களுக்கெல்லாம் கொடுத்து
வீட்டில் கொண்டு போய் சாப்பிடுவோம். கொடுப்போம், சுற்றி இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுப்போம்.
கொடுக்குறது.
ம் ஆமாம்.
வருஷத்துக்கு ஒருக்கா தான் இப்படி செய்கிறீங்களா பொங்கல்?
ம் வருஷத்துக்கு ஒருக்கா.
ம், சரி அம்மா, நன்றி. ஓ சரி, அப்படி எங்கேயால போய் பார்க்க. இதான் வந்து அவங்க வளர்க்குற மாடுகள். மாடுன்னு சொல்லலாம், சில்ல பிராணிகள் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்க இந்த மாடு. இங்கே ஒவ்வொருத்தராக கொண்டு வராங்க. இந்த ரோட்டில் நின்று பார்த்தா தெரியுது, இந்தா எல்லாரும் கொண்டு வராங்க. இங்கே பாருங்க, மாட்டுற மண்டையில் தேசிக்காய் குத்தி வச்சிருக்காங்க. தேசிக்காயெல்லாம் குத்திருக்கீங்க, என்ன முட்டை அந்த அங்கே கொண்டு வருது. ஐயோ, இந்த தேசிக்காயெல்லாம் ஏன் இப்படி குத்தி வச்சிருக்காங்க?
இதா டிஸ்ட்ரிக் வெளிச்சம்பழம்.
ஓ, திருஷ்டி. நீங்கள் திருஷ்டி அங்கே வீட்டு வேலையெல்லாம் செய்து முடிச்சாச்சு.
ஆ,
ஆ, இங்கே வந்து என்ன செய்வீங்க இப்போ இந்த மாடை கட்டி?
இந்த மாலை கட்டிட்டு இங்கே சா பொங்கலை.
இங்கே ஒரு இடம் திட்டி சுற்றி திட்டி சுற்றி அதை உடச்ச பிற்பாடு பொங்கல் பொங்கல் முடிச்சிட்டு எல்லாம் முடிச்சுட்டு திட்டி சுற்றி உட மூணு சுற்று வருவான்.
ஆ ம் ஆ
மொதல் ஒரு சுற்று தண்ணியை தெளிப்பேன், அப்புறம் வந்து சோறு தெளிப்பேன், அதுக்கப்புறம் திட்டி சுற்றுறதுன்னு ஒரு சட்டியை சுற்றுவா ரவுண்டில் எல்லா மாட்டையும் வச்சு.
ஆ ம் எல்லா மாட்டுக்கும் ஒருக்கா சுற்றுவாங்களா அடி?
எல்லாம் இல்லை, எல்லா மாட்டையும் மொத்தமாச்சு, எல்லா மாட்டையும் வச்சு மொத்தமாக சுற்றி வருவா.
ஓ எல் ஆ ஆ
சுற்றி வந்து அந்த இடத்துல போட்டு உடச்சதுக்கப்புறம் மிளகு போட்டு கிளம்பிடுவா.
ஆ
அதை வந்து மாடு எல்லாம் முன்னாடி பிடிச்சி வரும். அப்புறம் பொங்க பண்ண பின்னாடி அடியை அடியை சுத்தோட வருவான்.
வருவாங்க. இப்போ கூடுதலாக இது செய்கிறது வந்து இந்த மாடுகளுக்குள்ள திருஷ்டி, அதாவது விலங்குகளுக்குள்ள திருஷ்டி மாட் பொங்கலுக்கு வைக்கிறாங்க.
மாட்டுக்கு மா மாமா மாட்டுக்கு பொங்கல், மாட்டுக்காக அந்த பொங்கல் வைக்கிறோம்.
ஆடுகளும் கொண்டு வந்து கட்டியிருக்காங்க.
மாட்டுக்காக வைக்கிறோம். ஆ, அது ஆடு மாடுங்கிறது பொங்கல் தானே.
ஆடு மாடு எல்லாம் சேர்த்து மிருகங்களுக்கு.
ஆ, ஆடு மாடுங்கிறதுனால எல்லாமே.
அப்பா ம், இங்கே பாருங்க மாட்டு. சரி நில்லுங்க வாரேண்ணா. ம் சரி, நன்றி அண்ணா. ம் வாங்க, அப்படியே அங்கே போய் பார்ப்போம்.
பாரியா, ஆ அதை எடுப்பா. இதெல்லாம் யோ காந்தி பேசாம போயா.
மாடு எவ்வளோ அழகாக சோடிச்சிருக்காங்கண்ணே. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக சோடிச்சு கொண்டு போகிறாங்கண்டு.
இந்த வருது, அதெல்லாம் எடுங்க.
ஆ, அந்த அங்கே வருதுண்ணே. நிறைய மாடு வருமா இப்படி?
வரும் வரும்.
எத்தனை சும்மா ஒரு அண்ணளவா அண்ணளவா சும்மா ஒரு அளவா எவ்வளோ எத்தனை மாடுகள் வரும்?
ஆ
ஓ, நூறு மாடு கிட்ட வருமா?
இங்கேயா நூறு மாடுக்கிட்ட வந்துடும்.
இது இப்போ இது எல்லாமே வந்து ஒரே கிராமத்தாக்கள் தானே?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இப்போ இந்த கிராமம் மாதிரி வேறு எல்லா இடத்துல செய்வாங்களா?
இல்லை இல்லை, இது எங்கள் திருக்கடை கிராமம், இது மட்டும்.
இங்கே தான் திருக்கடலை கிராமம் மட்டும்தான். சரி சரி சரி.
இந்த குதிரை வருது பாருங்க, அதை எடுங்க.
குதிரையுமா? அந்த ஓ குதிரை வருது. இங்கேங்க நாய்க்கும் போட்டு வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க.
குதிரை ஒன்று தனியாக எடுங்க.
இந்தா குதிரை மட்டும் வருது, குதிரை வருது.
நிப்பாட்டியா நிப்பாட்டியா நிப்பாட்டியா.
ஆஹா, அவுக்குறாங்க.
ஹலோ.
அழகா இருக்கு. இது சின்ன குதிரையா?
ம், நாட்டு குதிரை.
நாட்டு குதிரை.
ம், இவ்வளோ நேரம் சும்மா இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் போட்டோ எடுக்க போகிறேன்.
இது ரேஸுக்கு விடுவாங்களா இங்கே?
ஆ, அதான்.
ரேஸுக்கு விடுறது எப்போ ரேஸ் நடக்குமா இங்கே?
ஆ, மே மாதம் வம்பனில் திருவாங்கூர்.
வம்பன். ஆ ஆ நான் இலங்கை.
நீங்கள் எந்த ஊர்? இலங்கையா?
ம்.
இந்த இலங்கையில் அகதி முகாம் தெரியுமா? இங்கே முகாமுக்கு தெரியுமா?
ஓ தெரியுமா?
அடுத்து தான் திருவாங்குளம், அதுக்கடுத்து வம்பன், ஆலங்குடி ரோட்டில்.
ஆ ஆ சரி சரி. இப்போ சராசரி எவ்வளோ வள காலம் எடுக்குது வளர்கிறதுக்கு, பெருசாகிறதுக்கு?
ஆறா இங்கே பாரு. இதோட சராசரி வளர்ச்சியே நாற்பத்தெட்டு இன்ச்சுலேருந்து ஐம்பது இன்ச்சு தான்.
ஆ, இப்போ இந்த இந்த இது குதிரையை ரேஸுக்கு விடலாமா?
ஆ, விடலாம்.
இது ரேஸுக்கு விடும்.
விடும். ரெண்டு வயசு ஆயிடுச்சுன்னா விடும். ரெண்டு ரெண்டு வயசு.
ஆஹா,
மாமா, இதுக்கு எத்தனை வயசுமா?
இதுக்கு நாலு வயசு ஆச்சு.
நாலு வயசு.
அஞ்சு வயசு இருக்கும்.
பிறந்த நாள்லாம் கொண்டாடல.
இங்கே எங்கெங்க போய்ங்க? ஆ அண்ணன் மிரட்டுது மாடு. என்ன?
அது அது தலையா.
ஆ ஓ ஓ இந்த மாடை வந்து அவ்வளோ அழகா இங்கே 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 அண்ணா ஆசைப்படுறாரு தான் மாட்டுக்கிட்ட நிற்கிட்டான். ஆ, இந்த மாடு தான் கொஞ்சம் மக்கர் பண்ணுது. இங்க அப்படி அண்ணா மாடை பிடிச்சிட்டு இருக்கார். எத்தனை வயசு நான் மாட்டுக்கு? ரெண்டு ரெண்டு வயசு. ரெண்டு வயசு. இது பழக்கிருக்கீங்களா ஜல்லிக்கட்டுக்கு? அதான் இந்த இப்படி கொம்பு முட்டை வருதுண்ணே. நீங்கள் எந்த இடம்? இந்த ஊர் தானா? திருக்கட்டில் தானா? இப்போ நீங்கள் எவ்வளோ காலம் அப்படி மாடு இதில் வளர்த்து கொண்டு வர்றீங்க?
ஒரு மூணு வருஷம் இருக்கும்.
மூணு வருஷம் இருக்கும். இப்போ இது எத்தனாவது வாட்டி உங்களுக்கு? முதல் வாட்டியா இல்லாட்டி இது முதல் தடவை உங்களுக்கு இந்த இது பொங்கலுக்கு கலந்து கொள்வது?
முதல்ல
பாருங்க அண்ணாட மாடு சின்ன மாடாக இருந்தாலும் விஷயமா இருக்குது. இந்த மாடு சூப்பராக இருக்கோ.
சூப்பராக இருக்கும்.
பக்கத்தில் வருது இடிக்கிறதுக்கு.
அது பா பாய வரும்.
வா அடுத்தது என்ன செய்ய போகிறாங்க ஆக்கள்?
இப்போ எல்லாம் பொங்க வச்சிட்டாங்களா, அந்த பொங்க வச்ச பானையில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து அங்கே படையல் வைப்பாங்க.
ஆ ஆ அந்த ஆ ஆ இடத்துல.
அந்த பூ எல்லாம் போட்டிருக்காங்களா சாமி, அதில் எல்லாம் சாப்பாடு எடுத்து படையல் வச்சு அங்கே சாமி கும்பிட்ருவாங்க.
ஆ ம் ஆ
சாமி கும்பிட்டாக்குள்ள சுற்றி ஒரு ரவுண்டு இந்த இது இது பண்ணுவாங்க. இது முடிச்சோக்குள்ள அந்த சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் மாட்டுங்களுக்கு கொடுப்பாங்க, அந்த டிஷ்டி இது பண்ணுறதுக்கோசம்.
ஆ ஆ
அது அதுக்கப்புறம் மூணாச்சு அப்படியே வீட்டுக்கு போ அந்த பொங்க பானையெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க.
போய் விட்டுடுவாங்க.
மாடெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இந்த மாடெல்லாம் அவுத்து விடுவாங்க ஒரு மாடு.
ம் அவுத்து விட்ருவாங்களா?
ஆமாம், அவுத்து விடுவாங்க, ஒருத்த விடுவாங்க, இல்லைன்னா அப்படியே கையோட பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
கொண்டு போவாங்க.
ம்,
ஆ, இது இப்போ ஜல்லிக்கட்டுக்கு போகிற மாடுகளும் இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லா மாடும் ஜல்லிக்கட்டு போகிற மாடு.
ம் சரி அண்ணா, நன்றி. இங்கே அப்படியே பொடியும் கழிக்கிறாங்க. ஹாய். ஓ, நீங்கள் தான் அப்போ நம்ம பார்த்தோமே சின்ன பொடியன் கொண்டு போகிறாங்க. இவங்களாம் இந்த தங்கச்சிமா. சரி சரி சரி. எல்லா மாட்டையும் அவுத்து விட்ருவாங்களா?
அதெல்லாம் ஏன்னா சின்ன பசங்க இருக்காங்கல்ல.
சின்ன வே- சில மாடு முட்டை வருமானே வளர்த்துது.
ஆ அதெல்லாம்
ம் ம். ஹாய், என்ன பேர் உங்களோடலாம்? ஆகேஷ். உங்களோட? நீங்கள் நீங்கள் மாடு எதுவும் வளர்க்குறீங்களா? நீங்கள் கூட்டி வந்த மாடு அது உங்களோட தானா, இல்லாட்டி யார் வளர்க்குற அந்த மாடு? உங்களோடது. பொதுவாகவே வளர்க்குறீங்களா எல்லாருக்கும்? ஆ <laughs> வெக்கப்படுறான்.
சொல்கிறேன், இங்கே நின்று சொல்கிறேன்.
நீங்கள் சக்தி, நீங்களும் இந்த ஊர் தானா? நீங்கள் இப்போ இது பார்க்குறதுக்கு எத்தனை பேர் வாரீங்க?
நாங்கள் ஒரு ஏழு பேர்.
ஏழு பேர்கிட்ட வந்திருக்கீங்க. இது இப்போ இது தொடர்ச்சி எத்தனை வருஷம் பார்க்குறீங்க இது உங்களுக்கு தெரிஞ்சு?
நாங்கள் ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும்.
ஆறு ஏழு வருஷம். சின்ன வயசுலேருந்து இது பாருங்கண்ணே.
ஆ.
மொத்தமாக ஒரு பொழுது போகிறதுக்குள்ளே இங்கே ஊர் மக்கள் எல்லாரும் வந்துடுவாங்கண்ணே. இங்கே எல்லாரும் வந்துடுவாங்க.
ஆமாம், எல்லாம் வந்துடுவாங்க, மொத்த பேர் வந்துடுவாங்க. மாட்டு பொங்கல் வைக்கிறது இதுக்கோசம் தான். மாடு எல்லாத்தையும் வர வச்சு இங்கே மா பொங்க வச்சு சாமி கும்பிட்டு இங்கேருந்து இது பண்ணுறது தான் மாட்டு பொங்கல்.
வச்சு இங்கே வந்து போகிறது இதான் இந்த ஊரில் சிறப்பான சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ வீட்டு பொங்கல்ன்றது வீட்டில் வச்சு சாமி கும்பிட்றது.
வீட்டில் வச்சு செய்திருவாங்க அந்த பொங்கல்.
இது வந்து
அது சூரியனுக்கு, இது மாட்டுக்கு, வளர்க்குற விலங்கு விலங்குகளுக்கு.
மா மாடு எல்லாம் வளர்க்குற விலங்கு எல்லாத்துக்கும்.
அண்ணா பிஸ்கெட் கொடுக்குறீங்க? பிஸ்கெட்லாம் சாப்பிடுமா குதிரை?
ஒரு கோயில பார்த்தேனே.
ஓ ம்.
வா வா இங்கே
குதிரையில பல்ல பார்த்து தான் வந்து வயசை கண்டுபிடிப்பாங்களாம். இங்கே
நம்ம கார் கார் இருக்குல்ல,
இல்லை காரு.
கார். ஆ
ஆமாம், இந்த பல்ல வச்சு தான் நாலு. இப்போ ஆறாம் பல்லு புதுசு,
ஆறு வந்து
ஆ
ஆறாம் பல்லு புதுசு.
அந்த பல்ல கரை வந்துச்சுன்னா வயசு அதுக்கப்புறம் விழுவாது.
அதான் வயசு கணக்கு. ஆமாம், ரெண்டு பல்லுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் வயசு.
ஆ இங்கே
ரெண்டு பல்லு புது பல்லு.
மொத்தம் எத்தனை வயசு வரைக்கும் இருக்கு?
இப்போ அது முப்பத்தஞ்சு வயசு வரல
இது முப்பத்தஞ்சு வருஷம் வரும்.
முப்பத்தஞ்சு வருஷம்.
இருக்கும். நல்லா தீனி பெனிஃபிட்டாக வச்சா நல்லா.
இது ஹைட்டாக வளருமா அப்படி வருஷம்?
இல்லை இல்லை அவ்வளோதான். இது வந்து
இது
இல்லை, இது நாட்டு இனனால
ஒரு
நாட்டு என்ன?
நாட்டு மாடு மாதிரி நடுக்குதிரை.
ஒரு ஆறு அடி வரும், ஒரு ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு வளரும்.
இன்னும் பிரீடு நிறையா இருக்கனால அது பிரீடு மாற்றி உடைக்கிறனால அதில் உயரம் கூட வரும்.
ஆ
இங்கிலீஷ் பிரீடில் உடைக்கிறனால உயரம் கூட வரும், கூட வரும்.
உயரம் கூடல வருமாண்ணே?
இது நாட்டு இனனால நாட்டு இனம்.
அது வந்து மார்வாரி காட்டியவாரி குதிரை தான் அந்த பெரிய குதிரை.
பெரிய குதிரை போலீஸுக்கெல்லாம் இந்த இந்த குதிரைக்கு வளர்ப்பு
ஆ ஆமாம். இல்லை இல்லை பராமரிப்பு செலவு அந்த குதிரைகளுக்கு.
அந்த குதிரைகளுக்கு.
அந்த இதில் கூட இது என்ன
இது இப்போ இதுக்கு என்ன சாப்பாடு தீவனம்?
இதுகளுக்கு புல்லு தான் நார்மலாக
ஒரு நாளைக்கு
இந்த சாதாரண புல்லு மாட்டுக்கு போகிற மாதிரி
மாடு திங்கிற புல்லு
வளர்க்கணும்னா இரநூறுவா,
வைக்கோலெல்லாம் சாப்பிடுமா?
வைக்கலாம் சாப்பிடும்.
வீட்டுக்கு வச்சுக்க மாதிரினா இரநூறுவா, ரெடி பண்ணணுன்னாக்கா ஐநூறு, இன்னும் மேற்கொண்டோம்னா ஆயிரம் ரெண்டாயிரம்.
ம். இப்போ சும்மா ஒரு சாதாரணமாக இந்த ஒரு குதிரையை வாங்குறேன்னு சொன்னால் என்ன வ என்ன அளவில் வாங்கலாம், என்ன விலை போகும்?
ம் குட்டியிலேருந்து வாங்கினது நல்லது.
இது வந்து நான்
அப்போ கை கொஞ்சம் நல்லா பழகும்.
குட்டிலேருந்து வாங்கினா பழகும்.
ஆமாம். அப்படி இல்லாட்டி நல்லா ஒரு ஆறு வயசில் வாங்கணும்.
ம்.
ரேஸுக்கு ஓட்டணும்னு நினச்சோம்னா
ஆ ஆறு வயசில் வாங்கணும்,
ஆறு வயசில் ஆறு வயசில் வாங்கினோம்னா நம்முடைய அப்போ கொஞ்சம் நல்லா பழகும்.
பழகும்.
குட்டியிலேருந்து பழகிற மாதிரி இருக்கு.
ஆ இது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருஷ்டி கழிக்கிறாங்களாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற அவங்க மக்கள் வளர்க்கக்கூடிய விலங்குகள் கால்நடை என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடு மாடு அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருஷ்டி கழிக்கிறதுக்காக அப்படி எல்லாத்தையும் ஒத்தடியாக ஒரு இடத்துல கட்டி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பூஜை வழிபாடெல்லாம் செய்து அப்படி வந்து திருஷ்டி கழிக்கிறாங்க பாருங்க இங்கே.
காலைல அருணை கடிச்சு பிடிச்சேன்.
ஆ
ரொட்டி கொடுக்கும்போது சேர்த்து விரல விட்டுருக்கேன், நேரத்தில் பிடிச்சி கடிச்சு கொடுத்தேன். நாங்கள் ரெண்டு மாதம் கழிச்சு ஓட்டும் போதே ஆனால் பிறண்டுருச்சு ஒரு மிரடு மடை மொத்தம்.
ரெண்டு உத உத தூக்கிடுச்சு ரெண்டு காலையும் செத்தண்டா நினச்சேன்.
நாங்கள் இறங்க இறங்கவே இல்லை.
நல்ல வேலை அதட்டினவனே இறங்கிருச்சு.
இறங்கிட்டு
போட்டானுங்க.
சரி நில்லுங்க, நான் அப்படியே எடுத்துட்டு பூசையை. இங்கே இருக்கு மெயின். இங்கே பாருங்க குட்டி பொண்ணு. ஏய் குட்டி பொண்ணு போங்க போங்க கடைசியா. இங்கே பாருங்க எல்லாம் விழுந்து கும்பிட்றாங்க. இங்கே நடத்துறாங்க பூ. இங்கே தான் வந்து ஆக்கள் பொங்கின பொங்கல் எல்லாம் வச்சு சேர்த்து ஒரு படையில போட்டுருவாங்க. இங்கே வாங்க எல்லாம் இல்லை நீ. ஓ தேங்காய்லாம் உடைக்கிறாங்க கொண்டு வந்து எல்லாருமே. நான் திருஷ்டி கழிக்கிறேன்னு சொல்லி இந்த சின்ன பிள்ளைங்களை ஊருக்குள்ள மாடு எல்லாத்தையும் பயன்படுத்துறாங்கண்ணே.
ம் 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 ம். இந்த வராங்க வராங்க மாமா வராங்க. வராங்க. உளுந்து வராங்க.
வந்துட்டாங்க.
இங்கே வர மாமா.
காரணம் இதா இதா கைஸ் அங்கே பாருங்க மாடு குழம்பிட்டு அந்த அந்த அங்க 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 அத்தா அங்க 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 சரி. இப்போ இந்த மாடுகள் என்ன செய்வாங்களாம், ஊற்று விடுவாங்களாம் அவங்களோட வீட்டுக்கு போகும் இந்த மாடு இங்கேருந்து.
அஞ்சாருங்க என்ன பாய் பாடுது மாடு. துண்டா ஊத்துறாங்க பாயில.
இந்த வருதே மாடு எல்லாம் இப்போ கண் திருஷ்டிலாம் சுற்றி முடிச்சிட்டாங்களா எல்லாம்?
ஆ ஆ இன்னொன்று அவுத்து வச்சிருப்பாங்க.
ஆ ஆ ஆ துண்டாவத்தோடு ஓட்டுருவாங்களா?
சுத்தி வந்ததுக்கு அப்புறம் துண்டா அவுத்துட்டு ஓட விட்டுருவாங்க.
அது எங்கே ஓடும்?
அவங்க இங்கிட்டு தான் ஓடும்.
அங்கிட்டு வீட்டுக்கு ஓடிடும்,
வீட்டுக்கு ஓட சில அங்கிட்டு ஓடிடும்.
அங்கால ஓடிடும்.
இங்க இருங்க, அஞ்சாருங்க வாத்தல.
அங்கால நாதஸ்வரம் மேளமெல்லாம் ரெடி ஆயிட்டு அவங்க என்ன செய்வாங்க? வாசிச்சுட்டு
அவங்க வாசிட்டே வருவாங்க, நான் பயலெல்லாம் ஆடிட்டு போவாங்க.
ஆடிட்டு எங்கே எங்கே போவாங்க? அப்படியே கோயிலுக்கா?
அஞ்சா கோயில் கோயிலுக்குள்ள அதை தாண்டி அவன ஒரு வீடு இருக்கும், அஞ்சாயிரம் போகணும்.
ஆ ஆ சரி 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 சரி.
சேர்மன் சொல்லுவாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு.
ஆ வீட்டுக்கு. ஆ
உங்க வீட்டுல அந்த அங்க உங்க வீட்டு பக்கத்துல அங்க சேர்வ
நீங்கள் தானே இப்போ இதெல்லாம் சுற்றினாக்கள் திருச்சி
திரும்ப இன்னொரு சுத்து சுத்தணும்.
இன்னொரு சுற்றி சுற்றணுமா?
பொங்கல்லாம் ரோட்ல வைப்பாங்க.
அந்த அவங்க கத்த போகிறாங்களா பாப்போம் என்னாண்டு.
ஆ இதை தூக்கிட்டானே தண்ணி தெளிச்சுவாங்களா?
சுற்றி வருவாங்க இப்போ.
சுற்றி சுற்றி தண்ணி தெளிப்பாங்க சுற்றி சுற்றி திருஷ்டி கழிக்கிறதுக்கு.
ஆ வருவாங்க.
ஆ ஓகே ஓகே. இதான் மூன்றாவது சுத்தம். ரெண்டு சுற்றி சுற்றிட்டாங்க, மூன்றாவது சுற்று வந்து. ஓ சரி ஐயா, நன்றி. ஆ இந்த இப்படி இதில் இருக்குது. இது என்னது, இளநியா?
இல்லை இல்லை,
அப்போ
ஊரணி தண்ணி,
ஊற தண்ணி கொண்டு போயிட்டு சோறு வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அப்படி வரணும்.
ஊரணி தண்ணி என்ன?
குளத்து தண்ணி.
குளத்து தண்ணி. ஆ ஆ
ஒன்று எதால பார்க்குது இந்த வேலையை.
அங்க இருக்க அந்த தண்ணி, அங்க ஒரு குளம் இருக்குல்ல, அந்த தண்ணி.
அந்த கோயிலுக்கு முன்னால் இருக்க குளத்து தண்ணி. ஆ ஊரணி தண்ணி பார்த்தீங்களா? ஊரணின்னா குளமா?
அந்த தண்ணியை குடிக்கலாம்.
குடிக்கலாமா?
ஆ, அபிஷேகம் பண்ணி.
ஆ
குடி தண்ணி குடி தண்ணி.
ஏய் நிறைய வாங்கிட்டு வா, நிறைய வாங்கிட்டு வா.
இந்த மாடை கொண்டு போகிறாங்க. ஓ ஓ கொஞ்சத்துக்குள்ளே தப்பிட்டாங்க. இங்கே போ, பக்கத்தில் போனோடனே உஸ்ஸன்னுது.
அப்படி இப்படி இல்லைங்க, ரொம்ப பக்கத்தில் வராதீங்க.
ரொம்ப பக்கத்தில் வர மாட்டேன். இப்போ இது ஜல்லிக்கட்டு அனுப்ப போகிறீங்களா இந்த முறை?
ம் அனுப்புங்க.
எங்கே
நாளைக்கு இது வன்னியன் விடுதி.
பன் எங்கே?
ம்
ஆ நாளைக்கு சொன்னாங்க ஜல்லிக்கட்டு இருக்குண்டு தனியாக விடுதியா?
ம்
Okay okay. எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க இப்படி மாடுகள்?
இது கன்றுக்குட்டிலேருந்தே வளர்க்கும்.
கண்ணுக்குட்டிலேருந்து வளர்க்குறீங்க. ம். இந்த மாட்டுக்கு எத்தனை வயசு?
இது இப்போ எங்கள் எங்களுக்கு வந்து இப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
பன்னெண்டு வருஷமா?
ம்
பன்னெண்டு வருஷம் கண்ணில் தான் பன்னெண்டு வருஷமா ஆகுது மாடு.
கன்றுக்குட்டிலேருந்து வாங்கி வந்து வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ம்
என்ன பேர் இதுக்கு?
வெள்ளையன்.
வெள்ளையன்.
ஆ ஆனால் மாடு வந்து கருப்பருக்கு வாங்கி விட்டுருக்கு.
கருப்பருக்கு வாங்கிட்டு இருக்கு.
வாங்கும் போது வெள்ளை வெள்ளையன்னு இருந்துச்சு, அதனால் வெள்ளையன்னு வச்சோம்.
ஆ
ஆனால் அது கருப்பருக்கு வாங்கினால கலர் அப்படியே கருப்பாக மாறிடுச்சு.
கருப்பாக மாறிடுச்சு. சரி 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 சரிங்க. பொங்கியெல்லாம் முடிச்சு அப்படியே வந்து திஷ்டியெல்லாம் கழிக்க போகிறாங்க. சரி, நாங்கள் இனிமேல் அப்படி இங்கே பக்கம் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்தாங்க தீர்த்து தண்ணி தெளிக்கிறாங்க. ரைட், இப்போ எல்லாம் ஓட போகிறாங்க. இதை மூன்றாவது திருஷ்டி கழிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க எல்லாரும். இந்த பொங்கல் கொடுக்குறாங்க எல்லாருக்கும்.
என்ன செய்ய போகிறாங்க அப்படியே அடுத்த தலைமுறைக்கும் அதை சொல்லி கொடுத்துட்றாங்க பாருங்க. நிற்கிறது எல்லாமே சிறுசு தான். இந்த தண்ணி தெளிக்கிறாங்க. அப்படியே இந்த இந்த மாட்டு இருக்குதானே, இந்த மாடு இருக்கிற இடங்களை அப்படியே சுற்றி வந்து இந்த தீர்த்த தண்ணியை தெளிப்பாங்களாம். தெளிச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்ப வந்து இந்த மாடுகளில் வந்து அவுத்து விடுவாங்க. அதுக்கு மேலே இந்த நாதஸ்வரம்லாம் கட்டிட்டாங்க. எல்லாமே ரெடியாகிறாங்க கிளம்புறதுக்கு. பாருங்க ஆக்கள் ஒவ்வொருத்தரும் சின்ன சின்ன கூடைகளை உணர்ந்து. சரி நீ அப்படியே அங்கெல்லாம் பக்கம் பாப்போம். கோயிலில் பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காங்க. கொண்டு போன பானையை கொண்டு போய் இந்த ரோட்டு சந்தியில் உடைச்சிட்டாங்க. உடைச்ச பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாதஸ்வர மேளமெல்லாம் இப்போ ரெடி ஆகிட்டு இந்த பாருங்க எல்லாரும் வளர்க்குறதெல்லாம் கொண்டு போகிறாங்க மெல்ல மெல்லவா. சொன்னால் அப்படியே இங்கே இருங்க ஆடு ஒரு ஓட்டத்தை பார்த்து இங்கெல்லாம் வாங்க வந்து நிற்போம். இந்தா பண்டா இவங்க அடிக்கிறதுக்கு மாடு பயப்படாதா? இங்கே ஆட்டுக்குட்டியா இந்த சத்தத்தோட தலையில தூக்கி வச்சவங்க எல்லாரும் கூடயே அப்படியே நீ போயிடுவாங்க போல இருக்கு ஒவ்வொருத்தரா.
வணக்கம் வணக்கம். ஆ இனி அப்படியே அவங்க போய் இந்த சிவன் கோயிலுக்கு பக்கத்தால் பிள்ளையார் கோயிலை கும்பிட்டுட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே இன்னொரு இடத்துக்கு போவாங்க, தேர் மண்டபத்துக்கு. நாங்கள் இனிமேல் அப்படியே இந்த இடத்த விட்டு போக போகிறோம்.